Thaiveedu, November இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. மன அழுத்தங்களை கண்டுபிடிக்கும் செயலி. எழுதியவர் சுப்பிரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை. மன அழுத்தம் காரணமாக ஏற்படக்கூடிய ஆபத்துகளை தவிர்ப்பது மிகவும் அத்தியாவசியமான ஒரு விடயம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த வகையில் ஒருவர் மன அழுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை கண்டறிவது அவ்வளவு எளிதான விடயம் அல்ல. அதிநவீன தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளின் வளர்ச்சியினூடாக இவ்வாறான சிக்கல் மிகுந்த பிரச்சினைகளுக்கும் தீர்வு வழங்கப்பட முடியும் என ஆய்வாளர்கள் நிரூபித்து காண்பிக்க தொடங்கியுள்ளனர். உலகின் பல்வேறு நாடுகளிலும் பள்ளிக்கூடங்கள், சந்தைகள், மக்கள் செறிந்து வாழும் பகுதிகளில் திடீரென துப்பாக்கிச்சூடு, கத்திக்குத்து, வாகனங்களை பொதுமக்களுடன் மோதச் செய்தல் என பல்வேறு கொடூரமான சம்பவங்கள் அரங்கேறி பல உயிர்கள் காவு கொள்ளப்படுவதனையும் பலர் நிரந்தர இயங்க முடியாத நிலை தொடர்பிலான துரதிருஷ்டவசமான செய்திகளை நாம் அடிக்கடி கடந்து செல்ல நேரிடுகிறது. இவ்வாறான சம்பவங்களின் பின்னணியில் அநேகமான சந்தர்ப்பங்களில் உளவியல் பிரச்சினைகள், மன அழுத்தங்கள் போன்ற ஏதுக்கள் காணப்படுவதனை மறுதளித்துவிட முடியாது. குறிப்பிட்ட நேரத்தில் மன அழுத்தத்தின் வெளிப்பாடாக எடுக்கப்படும் தீர்மானங்கள் தனக்கும் சமூகத்துக்கும் பாரிய கேடுகளை விளைவித்து விடக்கூடும் என்பதனால் இந்த உள அழுத்தம் சார்பான கணிப்புகளை முன்கூட்டியே மேற்கொண்டு தீர்வுகளை வழங்க முடியுமாயின் எதிர்காலத்தில் அது மனித சமூகத்துக்கே பெரும் உதவியாக அமையும் என்பதில் ஐயமில்லை. அந்த வகையில் நாம் நாளாந்தம் பயன்படுத்தும் திறன்பேசிகளைக் கொண்டு மன அழுத்த நிலைமைகளை துல்லியமாக கண்டறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் பற்றிய பார்வையாக இந்த பத்தி அமைகிறது. மன அழுத்தம் அல்லது உளவியல் பாதிப்புகளை மதிப்பீடு செய்யக்கூடிய முகபாவனைகள் மற்றும் தலை அசைவுகளை கண்டறிய வடிவமைக்கப்பட்ட இரண்டு புதிய செயற்கை நுண்ணறிவு திறன்பேசி செயலிகள் வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ள ஸ்டீபன்ஸ் தொழில்நுட்ப ஆய்வு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சாங் வொங்பே என்ற ஆய்வாளர் இந்த புதிய கண்டுபிடிப்பினை அறிமுகம் செய்துள்ளார். பல்கலைக்கழகத்தின் மாணவர்களின் முகபாவனைகள் மற்றும் தலை அசைவுகளின் ஊடாக அவர்களின் மனநிலை குறித்து தகவல்களை வெளியிடக்கூடிய வகையில் இந்த செயலிகள் இயங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. உலகளவில் சுமார் முன்னூறு மில்லியன் மக்கள், அதாவது உலக மக்கள் தொகையில் சுமார் நான்கு வீதமானவர்கள் ஏதோ ஒரு மன அழுத்தத்தினால் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அதனை கண்டறிவது சவாலானது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட நபர்கள் தங்கள் எதிர்மறை உணர்வுகளை நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது மருத்துவ நிபுணர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு தயக்கம் காட்டும் நிலையை அவதானிக்க முடிகிறது. இதனால் ஒருவர் உளப்பாதிப்புகளினால் உழல்வதனை துல்லியமாக கண்டறிவது மிகுந்த சவால் மிக்க ஒரு விடயமாகவே கருதப்படுகிறது.
இப்போது ஸ்டீஃபன்ஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சாங் வங்வே பல்வேறு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை கொண்டு இயங்கக்கூடிய திறன்பேசி செயலிகள் மற்றும் அமைப்புகள் குறித்த ஆய்வுகளை முன்னெடுத்து வருகின்றார். இந்த செயலிகளை கொண்டு நாம் அல்லது ஏனையவர்கள் மன அழுத்தங்களை எதிர்நோக்குவதாக எச்சரிக்கக்கூடிய வகையிலான தொழில்நுட்பங்களை அறிமுகம் செய்வதற்கு பேராசிரியர் வாங்வே ஆய்வுகளை முன்னெடுத்து வருகின்றார். மன அழுத்தம் அல்லது மன உளைச்சல் நிலைமையானது மிகப்பெரிய சவால் எனவும் அந்த அழுத்தங்களில் இருந்து மக்களை மீட்பதற்கு உதவும் முனைப்புகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் பேராசிரியர் வாங்வே தெரிவிக்கின்றார். இன்றைய உலகில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் நாளாந்தம் திறன்பேசிகளை பயன்படுத்துவதால் செயலிகளை உருவாக்கி அதனூடாக மக்களின் உளவியல் சார் அழுத்தங்கள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண எடுக்கும் முனைப்பு வெற்றி அளிக்கக்கூடிய சாத்தியங்களை அதிகமாக்கும் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கண்களின் ஸ்னாப்ஷாட் படங்கள் மனநிலையை வெளிப்படுத்துகின்றன. ஸ்டீவன்ஸ் பல்கலைக்கழகத்தின் கலாநிதி பட்ட கற்கையை முன்னெடுக்கும் மாணவரான ராகுல் இஸ்லாமுடன் இணைந்து பேராசிரியர் வொன்பே பீப்புள் சென்ஸ் என்ற செயலியை உருவாக்கியுள்ளார். இது திறன்பேசி பயன்படுத்தும் பயனர்களின் புகைப்படங்களையும் அளவீடுகளையும் தொடர்ந்து எடுத்து சேமித்துக் கொள்கிறது. பல்கலைக்கழக மாணவர்களைக் கொண்டு இந்த ஆய்வு முன்னெடுக்கப்பட்டது. கடந்த மூன்று தசாப்தங்களாக மேற்கொள்ளப்பட்ட கடந்த கால ஆராய்ச்சிகளில் மாணவர்களின் அனிச்சை செயல்களும் துலங்கல்களும் மன அழுத்தம் குறித்த மதிப்பீடுகளை எவ்வாறு மேற்கொள்ள முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது என பேராசிரியர் வான்பே தெரிவிக்கின்றார். இந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட தன்னார்வ அடிப்படையில் முன்வந்த மாணவர்கள் தங்கள் திறன்பேசிகளை திறக்கும் போது அல்லது சில சமூக ஊடகங்கள் மற்றும் பிற செயலிகளை அணுகும் போது எடுக்கப்பட்ட பத்து வினாடி ஃபர்ஸ்ட் திடீர் புகைப்பட ஸ்ட்ரீம்களில் இருந்து கண்களின் கருவிழிகளின் விட்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள தசைகளின் சுருக்கங்கள் என்பனவற்றை ஒப்பீடு செய்து துல்லியமான மதிப்பீடுகளை மேற்கொள்கிறது. ஆரம்ப சோதனையொன்றில் நான்கு வார காலப்பகுதியில் இருபத்தைந்து தன்னார்வலர்களை கொண்டு ஆய்வு முன்னெடுக்கப்பட்டது. அந்த தன்னார்வலர்களின் திறன்பேசிகளில் உட்பொதிக்கப்பட்ட கணனி படத்தரவு சேகரிக்கப்பட்டு சுமார் பதினாறாயிரம் தொடர்புகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டுள்ளன. சாதாரண நிலை மற்றும் அசாதாரணமான நிலை என்பனவற்றை வேறுபடுத்துவதற்கு செயற்கை நுண்ணறிவுக்கு கற்பித்துக் கொடுத்த பின்னர் பேராசிரியர் ஒன்பே மற்றும் இஸ்லாம் ஆகியோர் புகைப்பட தரவை செயலாக்கி தன்னார்வலர்களின் சுய அறிக்கை மனநிலையுடன் ஒப்பீடு செய்துள்ளனர். பியூபிள் சென்ஸ் செயலியானது சிறந்த மறு செய்கை செயலியாக கருதப்படுகிறது. இது தேர்ந்தெடுக்கப்பட்ட உயர்தர தரவு புள்ளிகளை மட்டும் பயன்படுத்துகிறது. மக்கள் மனசோர்வடைந்ததை கண்டுபிடிக்கும் நேரங்களில் எழுபத்தாறு வீதமான ஊகங்கள் துல்லியமானவை என நிரூபிக்கப்பட்டுள்ளது. மன அழுத்தத்தை கண்டறிவதற்காக தற்போது உருவாக்கப்பட்டு பரிசோதிக்கப்பட்ட எவ்யா எனப்படும் செயலியை விடவும் இது சிறந்தது என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆய்வு நடவடிக்கைகள் வெற்றிகரமாக நிரூபிக்கப்பட்ட காரணத்தினால் இப்போது இந்த தொழில்நுட்பத்தை தாங்கள் தொடர்ந்து மேம்படுத்தி உருவாக்கி வருவதாக பேராசிரியர் தெரிவிக்கின்றார். கடந்த காலங்களில் அதிகளவான குடிப்பழக்கம் மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டை கணிக்க திறன்பேசி அடிப்படையிலான செயலிகளை பேராசிரியர் ஒன்பே உருவாக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செயலி முதன் முதலில் இந்த ஆண்டு வசந்த காலத்தின் பின்பகுதியில் ஜப்பானில் நடைபெற்ற செயற்பாடு மற்றும் நடத்தை கணனிமயமாக்கல் பற்றிய சர்வதேச மாநாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. மேலும் இந்த செயலி இப்போது கிட்ஹப் இயங்குதளத்தில் ஓபன் சோர்ஸ் செயலியாக கிடைக்கின்றது. முக பாவனைகளும் மன சோர்வின் வகையை குறிக்கிறது. பேராசிரியர் ஒன்பே இஸ்லாம் ஆகிய இருவரும் ஃபேஸ்பை எனப்படும் இரண்டாவது செயலியை உருவாக்கி வருகின்றனர். இது நமது மனநிலையை பற்றிய நுண்ணறிவுக்காக முக பாவனைகளை சக்தி வாய்ந்த முறையில் அலசி ஆராய்கின்றது என்றால் மிகைப்படப்போவதில்லை. மனச்சோர்வு என்பது முகத்தசை அசைவுகள் மற்றும் தலை சைகைகள் போன்ற சொற்கள் அல்லாத சமிக்ஞையினால் வகைப்படுத்தப்படுகின்றது என்று பேராசிரியர் ஒன்பே சுட்டிக்காட்டுகின்றார். ஃபேஸ்ஐ ஆனது திறன்பேசியின் பின்னணியில் இயங்குகிறது. திறன்பேசியை திறக்கும் போதோ அல்லது பொதுவாக பயன்படுத்தப்படும் செயலிகள் திறக்கப்படும் போதோ ஸ்னாப்ஷாட்களை எடுக்கின்றது. முக்கியமாக இது பகுப்பாய்வுக்கு பிறகு உடனடியாக முகப்படங்களை நீக்குகிறது. பயனர்களின் தனி உரிமையை பாதுகாக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆய்வினை ஆரம்பிக்கும் போது சுய அறிக்கை மனசோர்வுடன் எந்த முக சைகைகள் அல்லது கண் அசைவுகள் ஒத்திருக்கும் என்று எங்களுக்கு தெரியாது என்று பேராசிரியர் விளக்குகிறார். அவற்றில் சில எதிர்பார்க்கப்பட்டவை எனவும் மேலும் சில ஆச்சரியப்படுத்தும் வகையிலானவை என்றும் தெரிவிக்கின்றார். உதாரணமாக, ஆரம்ப பரீட்சார்த்த ஆய்வின் போது ஒருவர் அதிகரித்த புன்னகையுடன் இருக்கின்றார் என்றால் அது அவர் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார் என்று அர்த்தப்படாது எனவும், மாறாக மனச்சோர்வடைந்த மனநிலை மற்றும் பாதிப்பின் சாத்தியமான அறிகுறிகளாக இருக்கக்கூடும் என்றும் விவரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு புன்னகைப்பது நிலைமையை சமாளிக்கும் பொறிமுறையாக இருக்கலாம். உதாரணமாக, மக்கள் உண்மையில் மனச்சோர்வடையும் போது தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு துணிச்சலான முகத்தை வெளிக்காட்டிக் கொள்கின்றனர் என்று பேராசிரியர் கூறுகிறார். அல்லது அது ஆய்வின் ஒரு குறைபாடாகவும் இருக்கலாம் எனவும் இந்த விடயம் மேலும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். ஆரம்ப தரவுகளில் வெளிப்படுத்தப்பட்ட மனச்சோர்வின் மற்றும் வெளிப்படையான சமிக்ஞைகள் காலை வேளையில் குறைவான முக அசைவுகள் மற்றும் சில குறிப்பிட்ட கண் மற்றும் தலை இயக்க முறைகள் ஆகியவை அடங்கும். உதாரணமாக, காலையில் கொட்டாவி விடுதல், தலையின் அசைவுகள் பக்கவாட்டாக காணப்படுதல் அதிகரித்த மனச்சோர்வு அறிகுறிகளுடன் வலுவாக இணைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவாரஸ்யமாக, காலையிலும் மாலையிலும் கண்கள் அதிகமாக திறந்திருப்பதை கண்டறிவது சாத்தியமான மனச்சோர்வுடன் தொடர்புடையது என்று குறிப்பிடப்படுகிறது.
எச்சரிக்கை அல்லது மகிழ்ச்சியின் வெளிப்புற செயற்பாடுகள் சில நேரங்களில் மனச்சோர்வு உணர்வுகளை மறைக்கக்கூடும். மனச்சோர்வை கண்டறிய செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தும் பிற செயலிகளுக்கு ஒரு சாதனம் அல்லது பல சாதனங்களை பயன்படுத்துவதன் மூலம் கூடுதல் துல்லியமான தகவல்களை திரட்டிக்கொள்ள முடியும் என்று நம்புவதாக பேராசிரியர் வோங்வே குறிப்பிடுகின்றார். இந்த ஃபேஸ் ஐ பரீட்சார்த்த ஆய்வு ஒரு சிறிய, மலிவான, பயன்படுத்த எளிதான கண்டறியும் கருவியை நோக்கிய ஒரு சிறந்த முதல் படி என நினைப்பதாக பேராசிரியர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஒருவருக்கு மன அழுத்தம் தொடர்பில் கண்டறிந்து கொள்வதற்கும் அதற்கு தீர்வுகளை எட்டுவதற்கான வழிமுறைகளின் அவசியம் முன்னொரு போதும் இல்லாத அளவுக்கு தற்போது சமூகத்தில் அதிகரித்துள்ள நிலையில் இவ்வாறான செயலிகளின் எளிமையான பயன்பாடு ஒட்டுமொத்த மனித குலத்துக்கே நன்மையாக அமையக்கூடும் என்பது உறுதி.